தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு விஞ்ஞானி இருக்காருன்னு பார்த்தா மாநிலத்துக்கு மாநிலம் இப்படி ஒருத்தர் இருந்துட்டு தான் இருக்காங்க. போன வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் ஊரே சிரிக்கிற மாதிரி ஐயா செல்லூர் ராஜு தர்மாக்கோலை வச்சு வைகை அணை தண்ணீரை ஆவியாக்காம தடுக்க விஞ்ஞானி மாதிரி திட்டம் போட்டார். இப்போ இவருக்கு அண்ணனான இவர் கழுதைக்கு தேர்வு எழுத ஹால் டிக்கெட் தந்திருக்காரு. பேசாம நம்ம வீட்டில் ரெண்டு கழுதை வாங்கி வளர்த்து காஷ்மீருக்கு அனுப்புனா அரசு வேலைக்கு கண்டிப்பாக ஹால் டிக்கெட் தந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டான் ஏந்திர கோளாறுன்னு சொல்லி சமாதானப்படுத்தவும் முடியாது. ஏன்னா அந்த ஹால் டிக்கெட்ல தேர்வு எழுதுறோட பெயர் பழுப்பு நிற கழுதைன்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கழுத புகைப்படத்தை நல்லா கிளியரா போட்டிருக்காங்க. இதனால காஷ்மீர்ல இருக்கிற இணையதளத்துல இவரை நல்லா கலாச்சிட்டு வராங்க. பேசாம இவங்க ரெண்டு பேரையும் நாசாக்கு அனுப்புனா அவங்களுக்கு உதவியா இருக்கும். உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நம்மளை கேட்டா நமக்கு கோபம் வரும். தகுதி இல்லாத ஒருத்தனை ஒரு இடத்துல வச்சிருந்தா என்ன நடக்கும்னு இவங்களை பார்த்தா தெரியுது. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.